ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் கமிட் ஆனாங்க.
கீர்த்தி மூலியமா தான் எனக்கு இந்த படம் வந்தது.
அவங்க மூலம் அவங்க தான் ஜெய் பிரதர் கிட்ட வந்து இந்த மாதிரி அசோக் கிரிக்கெட் ஆடுவான், ஏன் நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சது.
நிறைய பேர் இன்டர்வியூஸ்ல கேட்டாங்க, உங்களுக்கு கீர்த்தி நடிக்கணும்னு தெரிஞ்சுன்னு எப்படின்னு அவங்க தான் ஃபர்ஸ்ட் இந்த படத்துல கமிட் ஆனாங்க.
ஸோ அதுக்கு நன்றி.
அவங்க மூலம் அவங்க தான் ஜெய் பிரதர் கிட்ட வந்து இந்த மாதிரி அசோக் கிரிக்கெட் ஆடுவான், ஏன் நீங்க பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சது.
வேற வேற என்ன சொல்றது? I love you, thank you,
so அதுக்கு நன்றி, நன்றி. வேற வேற என்ன சொல்றது? I love you, thank you.
தேங்க்ஸ்டா. அப்புறம் அதான் எல்லாருக்குமே நன்றி. இந்த படம் வந்து இவ்வளோ நான் பேசுனதே பட் இந்த படம் எனக்கு பேச வந்து இந்த படம்.
தேங்க்ஸ்ண்ணா. அப்புறம்
ஒரு அந்த கதைக்கு மட்டும் தலைவன் இல்லை, அது பேசுகிற அரசியலை தாங்கி நிற்கிற ஒருவன், அது பேசுகிற கருவை தாங்கி நிற்கிற ஒருவன், அது சமூகத்துக்கு சொல்ல வருகிற கருத்தை தன் பாணியாக வெளிப்படுத்துகிற மிக முக்கியமான பொறுப்பை ஏற்றிருக்கிற ப்ளூ ஸ்டாரின் மிக முக்கிய நட்சத்திரம் கதாநாயகன் அண்ணன் அசோக் செல்வன் அவர்கள் உரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். யூஸ்வலாக எல்லா படத்துலையும் ஒரு முப்பது செகண்ட் மேலே நான் பேசுனதே இல்லை, ஒர்க்கு தான் பேசணும்னு நினைப்பேன். பட் இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப பர்சனல், ரொம்ப இமோஷனலான எனக்கு ஒரு ப்ராசஸ் ஆனது இந்த படம். இது வந்து இதோட கதையா இல்லை இதுல இருக்கிற மக்கள்னாலேயா அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிறது என்ன மாதிரி படம் அப்படின்னா, முன்னாடி இந்த ஆக்டிங் நான் ட்ரை பண்றப்போ அந்த ஆஃபீஸ் ஆஃபீஸாக ஃபோட்டோ எடுத்து சுத்திட்டு இருப்பேன். அப்போ வந்து கிடைக்கிற ஷார்ட் ஃபிலிம் பண்ணுவேன், கார்பரேட் ஃபிலிம் பண்ணுவேன். இந்த குபேரன் நகர் சென்னையின் மிக அருகில் அது கூட நான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டைம்லலாம் யாராவது ஒருத்தர் வந்து முதுகுல தட்டி இல்லை கட்டி அணைச்சு உன்னால முடியும் இல்லை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்களான்னு ஒரு ஏக்கம் இருந்துட்டே இருக்கும். ப்ளூ ஸ்டார் அந்த மாதிரி ஒரு படம் தான். முதுகுல தட்டி கொடுக்கறது மட்டும் இல்லை, கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்து ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்ற படம் ப்ளூ ஸ்டார். இதுல இன்வால்வ் ஆன மக்கள் வந்து எனக்கு இப்போ ஃபேமிலி ஆயிட்டாங்க. இந்த படம் ஆல்ரெடி எனக்கு நிறைய கொடுத்துருச்சு. ஒய்ஃப் கொடுத்துருக்கு, ஒரு ஒரு பிரதர் கொடுத்துருக்கு, ஜெய் மூலியமா எனக்கு ஒரு பிரதர் கிடைச்சிருக்கு. ஸோ நிறைய கொடுத்துருச்சு. இதுக்கப்புறம் வரதெல்லாம் எனக்கு போனஸ் தான். ஃபர்ஸ்ட் thanks வந்து ரஞ்சித் அண்ணாக்கு. வேற என்ன காரணமும் இல்லை, சிம்பிளி I love. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. ஏன்னா ரொம்ப சில பேர் தான் பேசுறதும் செய்யறதும் ஒன்னா இருக்கும். சில பேர் ஒரு பிலாசபி ஒரு ஐடியாலஜி பேசுவாங்க, ஆனா செய்யறது வேறையா இருக்கும். பட் ரஞ்சித் அண்ணா வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் சூதுகவம் சக்சஸ் பார்ட்டியில பார்த்தேன்னு நினைக்கிறேன். அது ஒரே ஒரு பீஸ் மட்டும் பயங்கரமா ஆடிட்டு இருந்தது. எல்லாரும் வந்து இப்படி ஆடிட்டு இருந்தாங்க. பட் ரஞ்சித் அண்ணா வந்து பயங்கரமா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாரு. எனக்கு அப்பவே அவர் ரொம்ப பிடிச்சது. அந்த டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் அவர் ஒரே மாதிரி தான் இருக்காரு, ஒரே விஷயத்தான் பேசுறாரு, எல்லாத்தையும் ஈக்குவலா ட்ரீட் பண்றாரு, எல்லாமே அதே மாதிரி இருக்கு. அது வந்து நான் மத்த இண்டஸ்ட்ரியில மத்த யார்கிட்டயுமே அதை நான் பார்த்ததில்லை. Is a thorough gentleman.
ரெண்டாவது ஆம், இன்னொரு ரஞ்சித் அண்ணா, அதாவது ஜெய் பிரதரோட அண்ணன், அவரோட அவரோட எக்ஸிஸ்டன்ஸ்க்கு நன்றி. இல்லை அந்த ரோல் எனக்கு கிடைச்சிருக்காது. ஆஹ் அவரை பேட்டிங் ஆட வச்சு, அவரை வந்து பேச வச்சு, அவர் பாடி லாங்குவேஜ் அப்சர்வ் பண்ண முடிஞ்சு ஓரளவுக்கு என்னால் பிரதிபலிக்க முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஸோ அவருக்கு அடுத்து கோவிந்த் வசந்தா, thank you brother. ஏன்னா எங்க கல்யாணத்துக்கான மிகப்பெரிய கிஃப்ட் நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. ஆஹ் அதாவது ஒரு மறக்க முடியாத ஒரு கிஃப்ட், மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்க பாட்டு மூலியமா கொடுத்துருக்கீங்க. உமாதேவி ma'am thank you. Pradeep, Sakthi Sri, எல்லாருக்குமே அந்த பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு. அது அவ்வளோ ரீல்ஸ் ஆகி அவ்வளோ வைரல் ஆகும்னு நான் உண்மையாக எதிர்பார்க்கல. அதுக்கு காரணம் என்னன்னா, அது மேபி அந்த நாஸ்டாலஜியாவை தூண்டுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வர பாடல்களை தாண்டி அந்த ஒரு நைன்டிஸ்க்கு வந்த ஒரு டியூனோ அந்த ஃபீலை கொடுத்ததுன்னு நினைக்கிறேன். அஹ் அது அரக்கோணம் ஸ்டைலும் வேற லெவல். நான் வந்து ஒரு பெரிய ஃபேன் ஆயிட்டேன். இது வந்து ஏன் படம் அதனாலலாம் இல்லை, இந்த ஆல்பம் வந்து வேற லெவல்ல இருக்கு. இப்போ கேட்ட பாட்டு கூட செம்மையா இருக்கு. So thank you brother, thank you. இதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் தமிழ் செல்வா, தமிழ் வந்து என்னோட ஜூனியர், செல்வா வந்து என்னோட பேட்ச்மேட்டு. கிட்டத்தட்ட இது ஹோம் டீம் தான் இது. பட் இருந்தாலும் ஒர்க் பண்றது வந்து செல்வாவோட தான் ஃபர்ஸ்ட் டைம். சார்பேட்டா பார்த்துட்டு ஒரு நண்பனா இல்லாம ஒரு டெக்னீஷியனோட ஒர்க் பண்ணணும்னு நினைச்சேன். அவ்வளோ சூப்பரா இருந்தது. ஆஹ் தமிழ் பிரபானா நன்றி, thank you. உங்க ஃபேஷன் சென்ஸ்ல பாதியாவது நான் அச்சீவ் பண்ணிடுவேனா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் செமையா இருக்கீங்க. ஆம், சாந்தனு பிருத்வி ரெண்டுமே எனக்கு they're brothers to me. சாந்தனு பாசிட்டிவா விஷயங்கள் போகும்போது எல்லாருமே பாசிட்டிவா இருக்கலாம். பட் திங்ஸ் ஸ்லோவா மூவ் பண்ணும்போதுமே பாசிட்டிவா இருக்கிறது வந்து ஒரு தனி ட்ரைட்டு. You're fighter. இந்த படம் பெரிய பிரேக்கா இருக்கும் அப்படின்னு I'm hundred percent sure and I wish you the best. ரொம்ப ஹோல் ஹார்டா ஜெனுவனா I want to win Prithvi and Shanthanu. Jai brother, அவர் வந்து ஒரு அன்பான அழகான முரட்டு குழந்தை. அவர் வந்து அவ்வளோ பியூரா ஒரு மனுஷன் நல்லா பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அஹ் அதாவது சில பேர்த்த பார்த்தா சில அஹ், ஒரு ஃபீல் வரும்ல, அவர் பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருச்சு. அவர் வந்து பிரதர் இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஒரு மாதிரி அவர் கம்யூனிகேட் பண்றது நிறைய பேத்துக்கு புரியுமா தெரியல, எனக்கு நல்லா புரிஞ்சுது. ஒரு ஒரு ஃபீல் அவர் சொல்லும் போது ஒரு மாதிரி அப்டிராக்ட் பெயிண்டிங் மாதிரி இருக்கும் அவர் சொல்றது. பட் அவ்வளவு அன்பு. அந்த அஹ், முன்ன இன்னொருத்தர் ரஞ்சித்தெல்லாம் நினைக்கிறேன், போக முடியும் ரொம்ப கோபம் அப்படின்னு. நான் அந்த மாதிரி செட்ல பார்க்கவே இல்லை. ஒருவேளை ஏடியா ஒர்க் பண்ணும்போது அந்த கோவம் வந்துட்டு நினைக்கிறேன். செட்ல வந்து அட்லீஸ்ட் ஆக்டர்ஸோட இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. அங்க வந்து மூணு நாள் கேன்சல் ஆயிருக்கும் மழைனால. ஆஹ் அதை வந்து பயங்கர ப்ரெஷர் வரும் டைரக்டரா. ஆனா என்கிட்ட அதை காமிச்சிக்கவே மாட்டாரு. இல்ல பிரதர், டைரக்டர் பிரதர், பண்ணிக்கலாம் பிரதர் அப்படிம்பாரு. எனக்கு உண்மையாவே மனசார இந்த படம் உங்களுக்கு பெரிய பெரிய வெற்றியாகும்னு நான் ஆசைப்படுறேன். And I love you brother, truly truly love you. Ganesh Murthy sir, Soundarya ma'am, thank you for trusting இந்த மாதிரி ஒரு கதை. இந்த ப்ராசஸ் ஆக்சுவலாக ரொம்ப நேச்சரை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. மழை அது இதுன்னு சொல்லி நிறைய ப்ராசஸ் இந்த படம் போச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணதுக்கு wish you the best. Thank you very much. Sakthivel அண்ணா, அவர் ஒரு படம் எடுத்தாருன்னா அது நல்ல படமா இருக்கும்னு நான்லாம் சொல்ல வேணாம், அது அவரே கிரியேட் பண்ணிட்டாரு அந்த பிராண்டை. ஸோ இது எங்களுக்கு மூணாவது காம்பினேஷன். கான்ஃபிடண்டா சொல்றது ஒரு ஹேட்ரிக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாழ்த்துக்கள், thank you. அப்புறம் மெயினா ஏடி டீம், ஏன்னா இது வந்து பாவங்க, அதாவது அந்த கிரவுண்ட்ல ஷாட் வச்சா ரோடு தெரியும் பின்னாடி, வண்டியை வந்து நிறுத்தணும். அதுவும் அவங்க வந்து அவங்க எல்லாம் திட்டுவாங்க, வண்டி நிறுத்துறவங்க எல்லாம் ஏடிஸ் வந்து திட்டுவாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு அந்த காரை நிறுத்தி இந்த ஷார்ட் ஓகேன்னு அனுப்புவாங்க. இது வந்து மற்ற படங்களை விட நான் அட்லீஸ்ட் நான் ஒர்க் பண்ண படங்களோட மற்ற படங்களோட இந்த படம் ஏடி டீமுக்கு வந்து அதிக வேலை இருந்தது. அது சூப்பரா பண்ணாங்க. அப்புறம் my boys Sudha, ராகுல், ரிஷி, உதய், இவங்க எல்லாமே என் டீமு. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தோம். நான் போன ஜென்மத்துல அரக்கோணமா தான் இருந்தேன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படிதான் இருந்தது. எனக்கு அப்படியே அந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அந்த மாதிரி தான் இருந்தது. அவ்வளவு இம்மர்சிவா இருந்தது ஆக்டிங்கான எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ யாராவது விட்டுருந்தா மன்னிச்சேன். ஏகாம்பரம் வாழ்த்துக்கள், சூப்பரா இருந்தது. Thank you for the costumes. And Arivu brother, நான் வந்து ஃபேஸ்புக்ல வந்து அவருக்கு வந்து டூ தௌசண்ட் லெவனா லெவனோ டுவெல்லையோ ஃபர்ஸ்ட் டைம் அவர் அப்பதான் வந்து ஒரு பாட்டு வந்தது, அப்பயே மெசேஜ் அனுப்பிச்சேன். பிரதர் எனக்கு ரொம்ப பிடிச்சது, I have a feeling நீங்க பெரிய ஆளா வருவீங்கன்னு. So thank you for you know எல்லாத்துக்குமே. You're inspiring me now, thank you very much. யாராவது விட்டுதுன்னா மன்னிச்சுங்க. நேரம் கருதி. ஓ, கீர்த்தி வீட்டுக்கு போனோம். ஓகே, கீர்த்தி மூலியமா தான் எனக்கு இந்த படம் வந்தது. நிறைய பேர் இன்டர்வியூஸ்ல கேட்டாங்க, உங்களுக்கு கீர்த்தி நடிக்கணும்னு தெரிஞ்சுன்னு எப்படி இருந்ததுன்னு. அவங்க தான் ஃபர்ஸ்ட் இந்த படத்துல கமிட் ஆனாங்க. அவங்க மூல அவங்க தான் ஜெய் பிரதர் கிட்ட வந்து இந்த மாதிரி அசோக் கிரிக்கெட் ஆடுவான், ஏன் நீங்க பார்க்க கூடாதுன்னு சொன்ன அமிச்சது. ஸோ அதுக்கு நன்றி, நன்றி. வேற வேற என்ன சொல்றது? I love you, thank you. Thanks.
அப்புறம் அதான் எல்லாருக்குமே நன்றி. இந்த படம் வந்து இவ்வளவு நான் பேசுறதே இல்லை மேடையில, பட் இந்த படம் எனக்கு பேசணும்னு தோணுது. இந்த படம் எனக்கு அவ்வளவு ஸ்பெஷல். ஸோ டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்துருங்க. அண்ட் எனக்கு டெஸ்டினில ஒரு நம்ம பெரிய நம்பிக்கை இருக்கு. அதாவது ஆஹ், இந்த படம் மூலியமா தான் நான் கீர்த்தியை மீட் பண்ண. அது டெஸ்டினி மாதிரி. டுவெண்ட்டியத் தான் நாங்கள் பிளான் பண்ணோம் அந்த ஆடியோ லான்ச். அது டுவெண்ட்டி செகண்ட் இன்னைக்கு வந்து கீர்த்தி சொன்ன மாதிரி காலு மேல காலு போட ராவண கொலவேன்னு சொல்ற வேண்டிய ஒரு டெஸ்டினி தான் இது. ஸோ படத்தை டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து பாருங்க. இது வந்து படம் வந்து ஃபயர். ஜெய் பிரதர், ரஞ்சித் பிரதரோட அந்த அந்த பிலாசபி, அந்த எனர்ஜி தான் இந்த படம். இது ஃபயர். டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து கண்டிப்பா தியேட்டர்ல பாருங்க, தெரிக்கும். Thank you, thank you, thanks.